ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிறுகீரை பருப்பு கடையில் தாங்க கடைய போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டு வாங்கினேன், இப்போ அரை கட்டு மட்டும் எடுத்துக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பருப்பு சேர்த்து கடைஞ்சிக்கலாங்க. நான் ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு சேர்த்து நான் க கடைய போகிறேன். கீரை சுத்தம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தண்டு உடையும் இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். முத்தின தண்டாக இருந்தால் நம்மளுக்கு கடையும் போது அந்த நார் வரும், அதை விட்டுட்டு நீங்கள் பிஞ்சி தண்டு வரைக்கும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு கடையிற சட்டி வச்சாச்சுங்க அடுப்பில். இப்போ நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த கடையில் பார்த்திங்கன்னா இந்த கீரை கடையில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செய்யலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ இந்த பருப்பு கடையில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டுங்க. இதை சேர்த்து நம்ம வேக வைக்கணும். தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாவை சேர்த்துட்டு வெங்காயம், பூண்டு, அது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரை சேர்த்து வேக வைக்கணுங்க. ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா அந்த தக்காளிலாம் வெந்திருக்குது. இந்த டைமில் நம்ம நம்மளுடைய ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்குறோங்க. இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நீங்கள் பருப்பு கடையிற சட்டியில் முன்னாடியே இப்போ பருப்பு வேக வைக்கும் போதே இப்போ இந்த பொருள்லாம் சேர்த்து வேக வச்சுட்டு கீரை போட்டு வேக வைக்க கடைஞ்சிடலாங்க. வேக வச்சு கடைஞ்சிடலாம். இப்போ ஏன்னா நம்ம பருப்பு வேக வைக்கிறதுக்கு லேட் ஆகுன்றதுனால குக்கரில் நம்ம வேக வச்சுட்டு இதில் சேர்க்குறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுப்பில் செய்கிறீங்கன்னா சட்டியில் வந்து நீங்கள் பருப்பை வேக வைக்கும் போதே தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் சேர்த்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரையை சேர்த்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வருது இல்லைங்களா, இந்த டைமில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த வெயில் நாளில் ரொம்ப கீரை வந்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இந்த பருப்பு கூட நல்லா கலந்து விட்டுருங்க. கீரைனாலே நிறைய விட்டமின் இருக்குங்க. எந்த கீரையில் இப்போ முருங்கைக்கீரை தான் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லா கீரையிலும் அதுக்கு தகுந்த ஒரு விட்டமின் இருக்கும். அதனால நம்ம இந்த வெயில் நாளில் நீர் சத்து உள்ள கீரையை நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். கீரை வந்து ரொம்ப வேக வச்சிங்கன்னா அந்த கலர் ரொம்ப மாறிடுங்க, கறி அந்த சுவையும் மாறிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்டு பிடிச்சி பார்க்கும்போது நசுங்கணும். அழகாக நசுங்குது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணுறேங்க.
அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி பருப்பு கடையிற மத்து வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். நான் தண்ணி திட்டமாக வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா இதை ஒரு தனி பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுட்டு நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை நீங்கள் கீழே இறக்கி வச்சுட்டு கடைஞ்சிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சட்டி இருக்கிறதுனால நான் கடைஞ்சிக்கிறேங்க. நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட க பயிர் கடையிற சட்டி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ தாளிப்பு போட்டுடலாங்க. இந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நான் எப்போவுமே கீரை தாளிக்கணுன்னா கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜீரகம் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. வடகம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அந்த ஜீரகத்துக்கு கூட கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா பொரியணும். வடகம் வாசனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வடகத்தை சேர்த்துக்குங்க. கீரையில் நிறைய பேர் வடகம் தான் தாளித்து கொட்டுவாங்க. ஆனால் எனக்கு அந்த வடகம் வாசனை பிடிக்காது கீரையில், அதனால் நான் சேர்க்கலை. நல்லா கடுகு பொரியுதுங்க. பத்து பல்லு பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்துக்குங்க. அந்த பூண்டு வந்து பொன்னிறமாக நல்லா ஆகணும். அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்குங்க. அது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற கீரையில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சிறுகீரை கடையல், பருப்பு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோட சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.